இன்றைக்கி வந்து அடுத்த ஒரு முக்கியமான அட்டவணை தான் வந்து shortcut டில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது அணுநிறை எப்படி நம்ம கிராம்ஸில் இதில் வந்து குறியீடு, அதோட மின்சுமை இதெல்லாம் எப்படி நம்ம ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். எலக்ட்ரான், புரோட்டான், நியூட்ரான் 3 துகள்கள் தான் வந்து இருக்குன்னு நமக்கு தெரியும். எலக்ட்ரான் வந்து எப்பயுமே எதிர்மின் சுமையுடையவை. இது வந்து ஏ வரனால எதிர்மின் சுமையுடைய அப்படின்னு வந்து ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். மைனஸில் தான் வரும். எலக்ட்ரான் ஃபுல்லாகவே வந்து எதிர்மின் சுமையுடையவை, அப்போ வந்து மைனஸில் தான் வரும். நெக்ஸ்ட் வந்து புரோட்டான். புரோட்டான் வந்து நேர்மின் சுமை. நேர்மின் சுமைனா வந்து ப்ளஸ்ஸில் தான் வரும் புரோட்டான். சரிங்களா? ப்ளஸ்ன்னு வச்சுக்கோங்க. அடுத்து வந்து நியூட்ரான் வந்து நடுநிலைத்தன்மையுடையது. இதோட குறியீடுலாம் நமக்கு தெரியும்ல. எலக்ட்ரான் வந்து இ, புரோட்டான் வந்து ஹெச், நியூட்ரான் வந்து என். இதோட மின்சுமை என்ன அப்படின்னு ஆல்ரெடி வந்து சொல்லியிருக்கோம். எலக்ட்ரான் வந்து எதிர்மின் சுமையோடது, அப்போ -1. புரோட்டான் வந்து நேர்மின் சுமை, அப்போ +1. 1 தான் வந்து மின்சுமை வந்து 1 தான் எல்லாத்துக்குமே. சரிங்களா? நியூட்ரானுக்கு மட்டும் 0. நடுநிலைத்தன்மை அப்படிங்கிறதுனால வந்து மின்சுமை வந்து 0. அடுத்து வந்து எலக்ட்ரானோட நிறை என்ன அப்படிங்கிறத வந்து லாஸ்ட்டாக வந்து shortcut டில் வந்து பார்ப்போம். புரோட்டானோட நிறை வந்து 1, நியூட்ரானோட நிறை வந்து 1. நியூட்ரானுக்கும் புரோட்டானுக்கும் வந்து நிறை வந்து சேமாக வரும். இதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க, நிறை. அப்படி இல்லாட்டி புரோட்டான் வந்து நம்ம எப்படி நிறை அது வந்து வெயிட் வந்து அதிகமாக இருக்கனால அதாவது சாப்பிட முடியாது. சில பேர்த்துக்கு வந்து சாப்பிட முடியாது இல்லையா? ஒன்றுக்கு மேலே சாப்பிட்டாலே வந்து அது வயிறு ரொம்பவே டைட்டாக இருக்க மாதிரி இருக்கும். சரிங்களா? நியூவாக அதாவது புதுசாக சாப்பிட்றவங்களுக்கு ஒன்றுக்கு மேலே வந்து சாப்பிட முடியாது அப்படிங்கிறத வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ நியூவாக வந்து புரோட்டா சாப்பிட்டோம்னா ஒன்றுக்கு மேலே சாப்பிட முடியாது. நிறை வெயிட்டு வந்து அதிகமாக இருக்கனால ஒன்றுக்கு மேலே சாப்பிட முடியாது அப்படிங்கிறத வந்து சும்மா ஷார்ட்டாக வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ புரோட்டானோட நிறையும் நியூட்ரானோட நிறையும் வந்து 1. நெக்ஸ்ட் வந்து நிறை வந்து கிராம்ஸில் தான் இருக்கும். இப்போ மைனஸ் வந்து மைனஸ் எலக்ட்ரானுக்கு வந்து மைனஸ் வரும். இந்த நிறை வந்து எல்லாத்துக்குமே வந்து மைனஸில் தான் வரும். சரிங்களா? 10 அடுக்கு நம்ம மேலே போகிறப்ப எப்பயுமே வந்து மைனஸில் தான் வந்து போடும். கிராம் வந்து மைனஸில் தான் இருக்கும். இப்போ எலக்ட்ரானோட நிறை என்ன அப்படின்னா வந்து 9.1 × 10⁻⁺ 28. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா வந்து எலக்ட்ரானுக்கு வந்து இ, எலக்ட்ரானுக்கு வந்து குறியீடு வந்து இ தான் போடுவோமா? அதை வந்து அப்படியே தலைகீழாக திருப்பி பாருங்கள், 9 மாதிரி இருக்கா? ஈயை வந்து நம்ம தலைகீழாக பார்த்தோம்னா 9 9. அப்போ 9.1 × 10⁻-28. சரிங்களா? ஈக்கும் 8க்கும் வந்து ஃபஸ்ட் லெட்டர் வந்து இ தான் வரும். அதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ 10⁻-28. நெக்ஸ்ட் வந்து புரோட்டான். புரோட்டானுக்கும் நியூட்ரானுக்கும் வந்து பவரில் வந்து சேமாக தான் வரும். ரெண்டுமே ஓட நிறை வந்து சேம் தான். 1.6 × 10⁻-24. அதுக்கும் நியூட்ரானுக்கும் வந்து அதே தான், சேம் தான்.
இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா வந்து இதுக்கும் வந்து புரோட்டாவே ஞாபகம் வச்சுக்கோங்க. புரோட்டா வந்து 1 சாப்பிட்டா எப்படி இருக்கும், அதை விட நியூவாக சாப்பிட்றவங்க, அதாவது புதுசாக சாப்பிட்றவங்க 1.5 சாப்பிட்டாங்கன்னா அப்படிங்கிறத வந்து 1.6ன்னு வச்சுக்கோங்க. 1.5 அல்லது 1.75 சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து 24 சாப்பிட்டா ஒரு எஃபெக்ட் இருக்கும். அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. வயிறு வந்து ரொம்பவே டைட்டாக இருக்கும் இல்லையா? புரோட்டா வந்து புதுசாக சாப்பிட்றப்ப கொஞ்சம் நம்ம அதிகமாக சாப்பிடணும்னு நினப்போம், ஆசை வரும். ஆனால் அதை சாப்பிட்டோம்னா நம்மளுக்கு வந்து வயிறு ரொம்பவே டைட்டாக இருக்க மாதிரி இருக்கும். அதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போது புரோட்டானுக்கும் நியூட்ரானுக்கும் வந்து நிறையும் ஒன்று தான். அதாவது மாசும் இந்த நிறை கிராம்ஸில் வர்றதும் வந்து ரெண்டுக்குமே வந்து ஒன்று தான். அப்போ இதுக்கு வந்து ஈஸியாக நம்ம புரோட்டாவே ஞாபகம் வச்சுக்கலாம். அப்போ புரோட்டா வந்து 1க்கு மேலே சாப்பிட்டோம்னா நம்மளுக்கு வந்து 24 மைனஸ் 24, அதாவது 24 சாப்பிட்டா ஒரு எஃபெக்ட் இருக்கும் அப்படிங்கிறத வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? அல்லது 2 4 சாப்பிட்ட மாதிரி, 2க்கு மேலே 4 சாப்பிட்ட மாதிரி, அடுக்கில் வந்து 2 4ன்னு வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. 24 சாப்பிட்ட மாதிரி நம்மளுக்கு வந்து வயிறு ஒரு மாதிரி கம்முன்னு இருக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கும். இதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த அட்டை வந்து ஈஸியாக வந்து நம்மளுக்கு வந்து மைண்டில் ஸ்டோர் ஆயிரும். அதே மாதிரி நிறை, எலக்ட்ரானோட நிறை வந்து 1/1837. இதையும் வந்து நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா வந்து ஈஏவை ஞாபகம் வச்சுக்கோங்க. 18க்கும் வந்து இ தான் ஃபஸ்ட் லெட்டர் வரும். அப்போ 18, 1/18 வந்து வச்சுக்கோங்க. 18ஓட 8ஐ ப்ளஸ் பண்ணோம்னா 36 வருமா, அதோட 1 ப்ளஸ் பண்ணிக்கணும். இந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. 36, 18ஐயும் 18ஐயும் ப்ளஸ் பண்ணோம்னா 36, அதோட 1 இந்த நிறைய வந்து ப்ளஸ் பண்ணிக்கிறோம் அப்படின்னு வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ 1/1837 இதை வந்து ஞாபகம் வச்சுக்கலாம். இது வந்து ஈஸியாக மைண்டில் ஸ்டோர் ஆகும். இப்படி நம்ம ஈஸியாக, அதாவது க்ளூ வச்சு படித்தோம்னா ஈஸியாக வந்து நம்மளுக்கு மறக்காது. இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.